வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024 முதல் செப்டம்பர் மாதம் 22 2024 வரை உள்ள ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மிதுன ராசி பலன். பொதுவாக இந்த மாதம் மிதுன ராசிக்கு 9ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். ஆதலால் இந்த வாரம் மிதுன ராசி மக்களின் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று தெரிகிறது. இந்த வார நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்பும் முயற்சியும் உங்களை தாக்க வரும் பல நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் உங்களுடைய ஆரோக்கிய நலம் சார்ந்து தாங்கள் செய்யும் முயற்சிகள் யாவும் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இத்தகைய சூழ்நிலையில் மிதுனராசி மக்கள் யோகா மற்றும் தங்களின் தினம் செய்யும் உடற்பயிற்சியை நீங்கள் எந்த விதத்திலும் குறைக்காமல் தொடர்ந்து செய்வது உங்களுக்கு உத்தமமாக இருக்கும். முடிந்தவரை இந்த வார நேரத்தில் மாமிசம் உணவுகளை தவிர்த்து பச்சை இலை காய்களை உணவாக கொள்வது தங்கள் தேக ஆரோக்கியத்திற்கு கூடுதல் நலம் சேர்க்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசியை பொறுத்து 10ஆம் வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத ரகசிய இடங்கள் மற்றும் சில மூல ஆதாரங்களிலிருந்து நல்லதொரு நிதி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் இதன் காரணமாக நீங்கள் முதலீடு செய்ய முடிவெடுக்கும் மேலும் நீண்டகால முதலீடுகளிலிருந்து நீங்கள் நல்ல சாதகமான ஆதாய முடிவுகளை பெறுவீர்கள். இருந்தாலும் இந்த முதலீடுகள் பற்றி சற்று சிந்தித்து ஆலோசனை செய்து அந்த தொழில்நுட்ப ஆலோசனையுடைய உதவியை நாடுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த வாரம் மிதுனராசி மக்களின் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுடன் கடந்த காலத்தில் இருந்த எல்லா விதமான தவறான புரிதலையும் தீர்த்து வைப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அவர்களுடன் மகிழ்ந்து உல்லாச பயணம் செல்லவும் நீங்கள் திட்டமிடுவீர்கள். உங்கள் முயற்சிகளை பற்றி உங்களின் குடும்ப உறுப்பினர்களும் பெரியவர்களும் பெருமைப்பட்டு உங்களை பாராட்டுவார்கள், மகிழ்ந்து வாழ்த்துவார்கள். இந்த வாரம் பல சுப கிரகங்களின் செல்வாக்கு உங்களுக்கு இருப்பதன் காரணமாக தங்களின் விருப்ப சக்தி மேம்பட்டு வலுவடையும். உங்களுடைய திட்டங்கள் யாவும் வெற்றி பெறும். அதன் உதவியுடன் நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய சாதனைகளை உங்களால் படைக்க முடியும்.
இந்த நேரத்தில் இது போன்ற பல வாய்ப்புகளை நீங்கள் பெற்று நல்லதொரு ஆதாய பலனையும் லாபத்தையும் அறுவடை செய்து சேமிக்க போகிறீர்கள் என்பது நிச்சயமாகும். இதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல நேரத்தையும் நல்ல சூழலையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் என்பது திண்ணமாக நீங்கள் நம்பலாம். மிதுனராசியில் பிறந்த பல மாணவர்களுக்கு இந்த வாரம் நிறைய இலவச நேரம் கிடைக்கும். இதனால் ரிஷபராசியின் மாணவர்களின் கூடுதல் நேரத்தை தங்களின் அறிவை அதிகரிக்க கல்வி கற்றலில் படிப்பில் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் ரிஷபராசி மாணவர்கள் தங்கள் நண்பருடன் உறங்குவது அல்லது வேடிக்கை பார்ப்பது போன்ற ஓய்வு நேரத்தை வீணாக்காதீர்கள். மாறாக உங்களுக்கு கடினமான ஒரு புத்தகத்தை எடுத்து படியுங்கள். அதில் அக்கறை கொண்டு படிப்பதன் மூலம் உங்கள் கல்வியின் வளமை சேரும், பெருகும். படிப்பில் சேருவதன் மூலம் உங்கள் நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த முடியும். வருங்காலம் உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த வாரம் மிதுனராசி மாணவர்களுக்கும் மக்களுக்கும் பரிகாரம் என்பது நாராயண நாமத்தை ஓ நமோ நாராயண நமக என்று தினமும் உங்களால் முடிந்தவரை கூறிக்கொண்டே இருங்கள். யாவும் நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.